June ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நெட் எக்ஸாமில் கேட்ட ஒரு கேள்வியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டோடு பொறுத்துக்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பட்டியல் ஒன்றில் இதழ்கள் பேரும் பட்டியல் இரண்டில் இதழாசிரியர்கள் பேரும் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன இதழ்கள் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம குயிக்காக பார்த்துடலாம். மேலும் இதழ், ஞானரதம் இதழ், வெளி இதழ், ஆராய்ச்சி இதழ். இந்த இதழ்களோட ஆசிரியர் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். மேலும் இதழோட லோகோ இதுதான். இந்த லோகோவே பாருங்கள், கற்பனை வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதிலேயே எல்லா எழுத்துக்களும் வர்ற மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதோட ஆசிரியர் பேர் பார்த்தீங்கன்னா சிவசு. இவர் வந்து தற்போது மேலும் அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று நடத்திக்கிட்டு வராரு. மேலும் அதோட ஆசிரியர் வந்து சிவசு. அடுத்து ஞானரதம்ங்கிற இதழோட ஆசிரியர் வந்து காணாசு. இவர் தான் வந்து ஐயா காணாசு அவர்கள். அடுத்து வந்து வெளி. வெளிங்கிறது வந்து ஒரு நாடக இதழ். இந்த இதழோட ஆசிரியர் பேர் பார்த்தீங்கன்னா வெளி ரெங்கராஜன். அவரை கூப்பிடும்போதே வெளி ரங்கராஜன். மேலும் சிவசுன்னு எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி அவரை வெளி ரங்கராஜன் சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு நாடகவியலாளர். அடுத்தது வந்து ஆராய்ச்சி இதழ். ஆராய்ச்சி இதழோட ஆசிரியர் பேர் பார்த்தீங்கன்னா நா வானமாமலை. பிரபல நாட்டுப்புறவியலாளர், தமிழ் இதுக்கு நிறைய பங்காளிட்டு இருக்காரு. இவர் தான் நா வானமாமலை ஐயா. இப்போ நம்ம வினாவுக்கு பதிலளிப்போம். மேலும் வந்து சிவசுன்னு சொல்லியாச்சு. அடுத்து ஞானரதம் காணாசு, அடுத்து வெளி ரெங்கராஜன், ஆராய்ச்சி நா வானமாமலை. அப்போது வந்து ஆப்ஷன் என்ன அப்படின்னா A four B three C one D two. First option தான் இதுக்கான பதில். இந்த வினா வந்து யூஜிசி நெட்டுக்கான சிலபஸில் அலகு நாலு இக்கால இலக்கியம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வருது. இது போன்ற யூஜிசி நெட் தொடர்பான எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.